தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ஒரு மிகவும் அற்புதமான ஒரு வரலாற்று நிகழ்வில் நான் நிற்கிறேன். நவம்பர் 27 மாவீரர் தினத்துக்காக Kilinochchi கனகபுரம் மாவீரர் அந்த துயிலும் இல்லத்தில் தான் நிற்கிறேன். வழமைக்கு மாறாக இந்த வருடம் வந்து கொண்டாட்டங்கள் வந்து சிறப்பு பெற்றிருக்குது. காரணம் வந்து இந்த வருடம் ஒரு எழுச்சி வந்து அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எங்குமே சிவப்பு மஞ்சள் நிறம் தான் காட்சியளிக்குது. இளையவர்கள் வயதானவர்கள் எல்லாரும் வந்து தங்களுடைய உறவுகளை வந்து நினைவு கூர்றதுக்காக தயாராகி கொண்டிருக்கிறார்கள். ஏராளமான வாகனங்கள்ல இளைஞர் யுவதிகள் எல்லாருமே வந்து இந்த கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்துக்கு படையெடுத்த வண்ணம் இருக்கின்றன. இந்த இடத்துல ஒரு வித்தியாசமான வைப்ரேஷனா இருக்கும் இந்த நிகழ்வு. முக்கியமாக இந்த காலத்துல ஒரு பொது வேலைக்கு ஆட்கள் எடுக்கிறது கரைச்சல், ஆனால் மற்றவர்களினது நன்மைக்காக இந்த உயிர் நீத்த எந்தவித சுயலாபங்களும் இல்லாமல் சரியான உணவு, சரியான ஒரு தங்களுக்குரிய எத்தனையோ விடயங்களை தியாகம் செய்து இறந்தவர்களை நினைவு கூற வேண்டும். அதற்காக மட்டுமே ஒழிய இந்த இடத்துல மற்றவர்கள் மீது வெறுப்பை விதைப்பதற்கோ ஏனைய இனங்களுக்கிடையே உள்ள அந்நியோன்யத்தை குலைப்பதற்கோ அல்லாமல் மிகவும் திட்டமிட்டபடி இந்த இளைஞர்கள் வந்து அதுல குறியா இருக்கிறார்கள். இந்த நிகழ்வை வந்து ஒரு பொறுப்புணர்ச்சியோட நடத்தி முடிக்க வேண்டும். இதை வந்து இந்த அரசாங்கத்தில் இவ்வளவு சலுகைகள் வழங்கப்பட்டிருக்கின்றோன்னு அதை வந்து நாங்கள் தவறாக பிரயோகிக்க கூடாது. இது உண்மையாக வரலாற்றில் கடத்தப்பட வேண்டும் என்ற ஒரு பொறுப்புணர்வோட அடுத்த சந்ததிக்கு எங்களுடைய நாடு இவ்வளவு 50-60 வருடங்கள் பின்னோக்கி இருக்கின்றால் காரணம் இடம்பெற்ற யுத்தங்கள், அழிவுகள். எனவே அந்யோன்யமாக இருக்க வேண்டும். ஆனால் எங்களுடைய வரலாற்றிலே இப்படி நடந்தது, இப்படியான வீரமறவர்கள் தியாகத்தோட வாழ்ந்திருக்கிறார்கள் என்றதை நினைவு கூறுவதற்காக இங்கே ஏராளமான ஏற்பாடுகள் பூர்த்தியாக இருக்குது. நான் இப்ப இரவு வேளைகளில் நடைபெற அந்த விளக்கேற்றல் அதுக்கு பிறகான நிகழ்வுகளை பிறகு காட்ட முடியும். ஆனால் இப்போது இந்த துயிலும் இல்லத்தில் ஆரம்ப ஏற்பாடுகள் எப்படி நடந்து கொண்டிருக்கிறதை தான் நான் உங்களுக்கு காட்டுறேன். தொடர்ந்து வார காணொலிகளில் நீங்கள் அதை சிறப்பாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். முக்கியமாக அடுத்த நிகழ்வாக நான் அந்த காணொலியையும் பதிவேற்றம் செய்வேன். எனவே தொடர்ந்து பாருங்கள், உங்களுடைய பொன்னான கருத்துக்களை கூறுங்கள். ஒரு நிமிடமாவது வேறு எதையும் சிந்திக்காமல் அவர்களுடைய தியாகத்தை சிந்தித்து அவர்களுக்கு மதிப்பளிப்போம். இந்த இடத்துல முக்கியமாக இங்கே வரக்கூடிய இளையவர்கள், நீங்கள் இந்த இடத்துல டிக்டாக் செய்கிறதோ அல்லது இந்த இடத்தை ஒரு கேளிக்கை பொருளாக அல்லாமல் ஒரு ஆலயத்தை போல பொறுப்புணர்வுடன் நடந்துமாறு கேட்டுக்கொள்றது வந்து என்னுடைய ஒரு அன்பான வேண்டுகோளாக இருக்குது. வாங்க தொடர்ந்து காணொலிக்க போவோம்.
இந்த இடத்துல ஒரு மத வழிபாட்டு தலத்துக்கு ஒப்பான முறையில் மிகவும் தூய்மையாக ஒரு எழுச்சி பூர்வமாக எல்லா ஏற்பாடுகளும் நடந்து கொண்டிருக்குது. இந்த இடத்துல தான் பிறகு ஈகச்சுடரேற்ற இடம் நடைபெறும். இங்கே பார்த்தீங்களென்றால் அந்த கல்லறைகள் வந்து ஒன்றாக ஏற்கனவே அழிவடைந்திருந்த நிலையில் இருந்தாலும் இப்போ ஒன்றாக சேர்த்து வைத்து அதில் வந்து இங்கே வந்திருக்கக்கூடிய உறவுகள் வந்து தங்களுடைய இந்த யுத்தத்தில் மற்றவர்களுக்காக உயிர் நீத்த உறவுகளை வந்து ஒரு மரியாதையோட நினைவு கூர்றதை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் இந்த இடம் வந்து மிகவும் களை கட்டி ஒரு பெரியதொரு உணர்வுபூர்வமான வலயமாக மாறும். அந்த காட்சிகளை நீங்கள் தொடர்ந்து இந்த சேனலில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கொட்டும் மலைக்குள்ள மத்தியிலும் இங்கே பார்த்தீங்களா விழா ஏற்பாடுகள் வந்து பலமாக இருக்குது. இங்கே வந்து ஈகச்சுடர் ஏற்றக்கூடிய சகல ஏற்பாடுகளும் பூர்த்தியாக இருக்குது பாருங்க. ஒவ்வொரு அந்த தீபம் ஏற்ற இடத்துக்கு பக்கத்தையும் அந்த எங்களுடைய பாரம்பரியத்தின்படி அந்த தென்னம்பிள்ளை நாற்றுக்கள் வந்து வழங்கப்படுவது வழமை. மாவீரர்களுடைய பெற்றோர்கள் வந்து ஒரு சிலர் தயாராகி கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல மலையென்றும் பார்க்காமல் தங்களுடைய பிள்ளைகளை நினைவு கூறும் முகமாக அந்த இடத்துல வந்து நிற்கிற காட்சிகளை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தாங்கள் பற்றி கொண்ட கொள்கைகளின் பின்னால் தங்களது உயிரை துச்சமென மதித்து போராடி தங்களது தாய் தந்தையர் தங்களது ஆசைகள் விருப்பு வெறுப்புகள் எல்லாவற்றையும் விட்டு மற்றவர்களுக்காக களமாடி உயிர் நீத்த தங்களுடைய உறவுகளை நினைவு கூர்வதற்காகத்தான் இந்த வேளையிலே எல்லாரும் ஒன்று கூடி கொண்டிருக்கணும். இது வந்து நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி இது வந்து மீளவும் இந்த இப்படியான ஒரு விடயம் இடம்பெற வேணுமென்றோ அல்லது இப்படியான இனவாத ரீதியான செயற்பாடோ அல்லாமல் இது வந்து வெறுமனே எங்களுடைய தன்னலம் கருதாத வீரர்களை கௌரவப்படுத்தும் முகமாகவும், உளவியலில் கூறுவார்கள் தனிப்பு நடவடிக்கை ஒன்று தேவை என்று. அதாவது ஒரு வீட்டிலே ஒருவரது இறப்பு இடம்பெறும் போது அழுது குளறி மன்றாடி அந்த அந்த துயரம் மெல்ல மெல்லமாக எங்களது மனதிலிருந்து எவ்வாறு அகன்று செல்லுமோ அதே போன்றது ஒரு தனிப்பு நடவடிக்கையாக எங்களது மக்கள் தங்களது மனதிலே உள்ள பாரங்கள், சுமைகளை, மன அழுத்தங்களை குறைத்து அந்த தங்களது பிள்ளைகளினது தியாகத்தை இந்த ஒரு கணத்திலே நினைவு கூறுவதற்காக மிக எழுச்சியுடன் இந்த இடத்திலே வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சில நிமிடங்களில் இன்னும் பலமான மக்கள் கூட்டம் இந்த இடத்தாலே ஈக்கள் போல மொய்த்திருக்கும் என்பதிலே எந்தவித ஐயமும் இல்லை. உங்களுக்கு தெரியும், இந்த யுத்தத்திலே தங்களது பிள்ளைகளை பறிகொடுத்த தாயார் மற்றும் உறவினர்கள் இந்த விழாவிலே உணர்வுபூர்வமாக வந்து நிற்கிறார்கள். இங்கே ஒரு தாயார் தன்னுடைய மகனினது பெயர் மாவீரர் பட்டியலிலே எங்கே இருக்கின்றது என தேடிக்கொண்டிருக்கின்றார். பாருங்கள், மிகவும் ஒரு உணர்வுபூர்வமான காட்சியாக இருக்கிறது இந்த இடத்துல.
வணக்கம். இப்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்துக்கு முன்னால் நிற்கின்றோம். இன்றைய இந்த நிகழ்வானது சரியாக 6 மணிக்கு ஆரம்பிக்கப்படும். வழமையைப் போலவே அந்த நேரம் தவறாமல் அந்த 6 மணிக்கு நிகழ்வுகள் ஆரம்பமாகும். முக்கியமான விடயம் என்னவென்று பார்த்தீங்கன்னா, தற்போது மழை பெய்து கொண்டிருந்தாலும் கூட மக்கள் பெருந்தொகையாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். வழமையான காலங்களை விட இந்த முறையானது அரசாங்கம் இந்த போரில் உயிர் நீத்தவர்களை நினைவேந்துவதற்கு எந்த தடையும் இல்லை என்ற ஒரு அறிவித்தலை வெளியிட்டது. அதனால் மக்கள் எந்தவித பயமுமின்றி தங்கள் உறவுகளை நினைவேந்த வந்து கொண்டிருக்கின்றார்கள். தற்போது இந்த கனகபுரம் துயிலும் இல்லம் நிரம்பி வழிகின்றது. நிச்சயமாக வரலாற்றில் போருக்கு பின்னரான காலத்திலே மிகவும் சிறப்பாக நினைவேந்தல் இடம்பெற்ற ஒரு வருடமாக இந்த வருடம் நினைவேந்தல் இடம்பெறும் என்பது எந்தவித ஐயப்பாடும் இல்லை. அந்த வகையிலே தயவு செய்து வீட்டில் இருக்கும் பெரியவர்கள், உங்கள் சிறுவர்கள் மற்றும் சின்ன பிள்ளைகளை இந்த இடத்திற்கு கூட்டி வந்து, அதாவது எங்க ஒரு துயிலும் இல்லத்துக்கு கூட்டி கொண்டு போய் எங்களுடைய வரலாறை அடுத்த சந்ததியினருக்கு கடத்துவதற்கு எங்களாலான பங்களிப்பை வழங்க வேண்டியது முக்கியமாகும். பார்த்தீர்களா, இந்த மலையிலும் கூட சிறுவர்கள் தமது தாய்மார் மற்றும் பாதுகாவலரோடு இந்த இடத்துக்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையாகவே மக்கள் உணர்வுபூர்வமாக இந்த கொட்டும் மழையில் மத்தியிலும் உணர்வுபூர்வமாக இந்த மாவீரர் நிகழ்வினை நினைவேந்த வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே உங்களால் இயன்ற வரையில் உங்கள் வீடுகளுக்கு பக்கத்தில் எங்கே இந்த நினைவேந்தலை செய்கின்றார்களோ அந்த இடத்தில் சென்று எங்களுடைய வரலாற்றை கடத்தும் அந்த நிகழ்வை அடுத்த சந்தையருக்கு கடத்துமாறும், அத்தோடு உயிர் நீத்த உறவுகளை எந்தவித சலனமின்றி அமைதியாக நினைவேந்துமாறும் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றோம். முக்கியமாக இந்த துயிலுமில்லத்தின் பாதைகளில் இருமருங்கிலும் வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த வாகனங்களை எடுத்து அங்கால் வாகனங்களுக்கு என்று ஒரு பகுதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. முன்னைய காலத்திலும் கூட மாவீரர் துயிலும் இல்லத்துக்கு அருகிலே அந்த வாகன பாதுகாப்பு நிலையங்கள் அமைக்கப்படுவது வழமை. அதே போல இந்த வீதியை எந்தவித இடைஞ்சலும் இல்லாமல் உங்களுடைய வாகனங்களை ஒதுக்குப்புறமாக விட்டு இந்த நினைவேந்தலுக்கு ஒத்துழைக்கும்படி உங்களை அன்புடன் கேட்கிறோம்.
மக்கள் வந்து மெது மெதுவாக அதிகரித்து கொண்டு தான் இருக்குது தொகை. இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் நிறைய இந்த கூட்டத்தை பார்க்கலாம். முக்கியமாக இந்த கல்லறைகளுக்கு பக்கத்தை வந்து ஏராளமான பக்தர் உணர்வு பொங்க அழுது மன்றாடி தங்களுடைய பிள்ளைகள அந்த இழப்பை, அந்த தியாகத்தை கொண்டாட தயாராகி கொண்டிருக்கிறார்கள். பார்த்தீங்களாண்டா, இப்போ நான் கனகபுரம் மயானத்துக்கு வெளியால் அந்த இருக்கிற வீதியால் நடந்து வந்து கொண்டிருக்கிறேன். இப்போவே நிறைய மக்கள் கூட்டம் பாருங்க. இது இன்னும் இந்த இடத்துல வாகனங்கள் விடையில்லாத அளவுக்கு மக்கள் கூட்டம் கூடும் உண்மையாக. நீங்கள் பாருங்கள், நான் இப்போ அந்த மக்களது ஆதங்கங்களை காட்டுறேன். எங்களோட நாட்டிலையும் இப்படி யுத்தம் இடம்பெற்றது, எவ்வளவோ உயிர்கள் மற்றவர்கள் நல்லாக இருக்க வேண்டும் என்றதுக்காக போராடி மடிந்திருக்கிறார்கள். அவர்களை ஒரு கணம் நினைக்க வேண்டும். அவர்கள் மற்றவர்களுக்காக தங்களது உயிரை தியாகம் செய்தவர்கள், எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் மற்றவர்களுக்காக மடிந்தவர்கள். இங்கே பார்த்தீங்கன்னா கல்லறைக்கு மேலே பூத்தூவி வழிபாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன் அவர்கள் சின்ன பிள்ளைகள். கனகபுரம் என்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் பெரிய அளவில் ஒரு உணர்வுபூர்வமான இடமாக மாறும். ஏராளமான பக்தர்கள் இங்கே, ஏராளமான மக்கள் இந்த இடத்துக்கு கூடுவார்கள். கூடி இங்கே தங்களுக்காக உயிர் நீத்த அந்த மாவீர செல்வங்களை நினைவு கூறுவார்கள்.
எல்லா இடமும் சிவப்பு மஞ்சளாகத்தான் காட்சியளிக்குது. உண்மையாக ஒரு அழகாகவும் இருக்கிறது இந்த இடம். உணர்வுபூர்வமாக மட்டுமில்லை, ஒரு மிகவும் அழகாக இருக்கிறது பாருங்கள்.
அந்த வகையில் கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லம் கிளிநொச்சியில இருந்து இங்கே நடக்கிற நிகழ்வுகளை பதிவு செய்யறதுக்காக வந்திருக்கிறேன். தொடர்ந்தும் இந்த ஈகை சுடரேற்றல் மக்களது உணர்வு பூர்வமான கணங்களை உங்களுக்கு காணொலியாக தருவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். மறக்காம காணொலியை லைக் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த மாவீரர்களின் தியாகங்களை மதிப்பளித்து அவர்கள் தொடர்பாக ஒரு கருத்தையும் பதிவிட்டு அப்படியே லீவ் பண்ணி செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.